இது Wednesday அன்றைக்கி எடுத்த வீடியோ. வென்ஸ்டேக்கு லஞ்சுக்கு என்ன பண்ணேன்னு பார்க்கலாங்களா? முருங்கைக்கீரை குழம்பு பண்ணுறதுக்காக தான் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, மஞ்சள் பொடி, தண்ணி இதெல்லாம் ஊற்றி ஒரு குக்கரில் 6 நிமிஷம் வேகிறதுக்காக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம சாதம் வடிக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணியை கொதிக்க வச்சுக்கிட்டேன். அப்புறம் 5 முட்டையை நான் வேக வச்சுக்கிட்டேன். ஒலை கொதிச்ச அப்புறம் இதில் நான் வந்து ஊற வச்சுருந்த அரிசியை ஆட் பண்ணிக்கிட்டேன். சாதமும் முட்டையும் வெந்துட்டுருக்க கேப்பில் கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ண போகிறோம். கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கிட்டு கடுகு, உளுந்து, சீரகம், ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை அது கூட போட்டுக்கிட்டேன். இது ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிட்டதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க 4 கேரட் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 2-3 மினிட்ஸ் இதை நான் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் நான் கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டேன். பீன்ஸ் ஆட் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேகிறதுக்காக வச்சுட்டேன். மீன்வாயில் என்னோடய எக்கும் குக் ஆகிடுச்சு. அது ஒரு ஐஸ் வாட்டரில் மாற்றிட்டேன் நான். நடு நடுவில் என்னோடய ரைஸ் குக் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அது குக் ஆகிறதுக்கு 2-3 மினிட்ஸ் தேவைப்படும்னு தோணுச்சு. மீன்வாயில் என்ன பண்ணேன், முருங்கைக்கீரை குழம்பு பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிட்டு அதில் வடவும் தாளிக்கிறேன். வடவும் தாளிக்கும் போதே கொஞ்சம் பெருங்காயம், ஒரு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை ஆட் பண்ணதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க முருங்கைக்கீரை இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். முருங்கைக்கீரையை போட்டுட்டு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணுறதுக்குள்ளே என்னோடய சாதம் வெந்துருச்சு. என்னோடய சாதத்தை வடிகட்டுறதுக்காக ஒரு வடிகட்டியில் போட்டுக்கிட்டேன். இப்படி தான் நான் இங்கே கஞ்சி தண்ணியும் சாதமும் ஃபில்டர் பண்ணுவேன். கஞ்சி தண்ணி வடிக்கிற கேப்பில் நம்ம வந்து கீரையை குக் பண்ணிக்கலாம். மீன்வைல் கேரட் பீன்ஸ் பொரியல் வெந்துருச்சான்னு செக் பண்ணிகிட்டு இருந்தேன். அது வெந்துருச்சு. அதனால அதில் வந்து தேங்காய் போடுறதுக்காக ஃப்ரோசன் தேங்காவை எடுத்து வச்சுக்கிட்டேன். இங்கே ஃப்ரோசன் தேங்காய் கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு, அதனால் அதை எடுத்து வச்சு மூடி போட்டு வச்சுட்டேன். மீன்வைல் என்னோடய கீரை வெந்துருச்சு. அதில் வந்து பருப்பு எடுத்து ஆட் பண்ணிக்கிட்டேன். முதல்ல நம்ம வேக வச்சிருந்தோம்ல அந்த பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். உப்பு போட்டுக்கிட்டேன். என்னோடய தேங்காய் கேரட் பீன்ஸ் பொரியலில் சாஃப்டன் ஆகிடுச்சான்னு பார்த்து அதையும் செக் பண்ணிக்கிட்டேன். கீரை குழம்பு வெந்துருச்சான்னு பார்த்துட்டு அதில் தேவையான அளவு உப்பும் ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது சாம்பார் பொடி அம்மா ஊர்லேருந்து கொடுத்து விட்டது. இதை ஆட் பண்ணி 2-3 மினிட்ஸில் வந்து கீரை குழம்பு ரெடி ஆகிடும். முருங்கைக்கீரை குழம்பு. தேங்காயும் சாஃப்டன் ஆகிடுச்சு. அதனால முருங்கைக்கீரை குழம்பு, கேரட் பீன்ஸ் பொரியல் இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் சாதமும் வடிஞ்சிடுச்சு. சாதத்தை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இப்போது நம்ம வேக வச்ச முட்டையை வறுக்க போகிறோம். அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடரும் கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன். சில பேர் ஃபுல்லாக எண்ணெயிலே குக் பண்ணுவாங்க. பட் நான் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிப்பேன். எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் வாட்டரில் இந்த மிளகாய் தூளும் உப்பும் வந்து வதங்க வச்சுக்கிட்டேன். இந்த சாந்து ரெடி ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதில் நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இது ஒரு குயிக்கான முட்டை வறுவலுங்க. ப்ராசஸ் வந்து 5 மினிட்ஸ் தான் தேவைப்படும். பாயில்டு முட்டை இருந்துச்சு அப்படின்னா அழகாக 1 பை 1 அரேஞ்ச் பண்ணிவிட்டு இதை நம்ம 2-3 மினிட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி விட போகிறோம். 2-3 மினிட்ஸ்க்கு அப்புறம் திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு 2-3 மினிட்ஸில் வந்து இது குக் ஆகிடும்.
இந்த முட்டை வறுவல், சாதம், முருங்கைக்கீரை குழம்பு, கேரட் பீன்ஸ் பொரியல் இதெல்லாம் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு 30 to 40 minutes தேவைப்பட்டுச்சுங்க. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு சொல்லுங்கள். Thank you.